சட்டத்திற்கு எதிரானது மட்டுமல்ல, இவ்வாறான நிலைமை பொதுமக்களுக்கும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையிலே சட்டத்தின் காவலராக அல்ல சட்டத்தை சட்ட தொழிலாக கொண்டிருக்கிற நாங்கள் இன்றைய தினம் பகிஷ்கரிப்பில் ஈடு ஈடுபட்டிருக்கின்றோம். வடமாநிலத்தை சேர்ந்த அனைத்து நீதிமன்றங்களிலும் பணி பகிஷ்கரிப்பு நாங்கள் செய்கின்றோம். இந்த இந்த பணி பகிஷ்கரிப்பு பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் முகநூல்களிலும் யூடியூப்புகளிலும் பரிமாறப்படுகின்றன. உண்மையான செய்தி, போலீசார் அன்று நடந்து கொண்ட விதம், அதாவது தேடுதல் முறையற்ற விதத்தில் செய்த தேடுதலை கண்டித்தும், இவ்வாறான தேடுதல்கள் நல்ல முறையற்ற தேடுதல் நடவடிக்கைகள் யாருக்கும், சட்டத்தரணியாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், யாருக்கும் ஏற்படக்கூடாது, ஏற்படுத்தக்கூடாது என்றதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய தினம் வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல நீதிமன்றங்களும் பணியாற்றுகின்ற சட்டத்தரணிகள் இங்கு கூடியிருக்கின்றோம். நமது எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தம்பி திருக்குமரன் கூறியது போல இது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றை நாங்கள் வெளியிடுவோம். இந்த தேடுதல் செய்கின்ற போது எடுத்த புகைப்படங்கள் எங்கள் கைவசம் இருக்கின்றன. ஆனால் அதை செய்தது ஒரு பெண் உத்தியோகத்தர், அவருடைய அவரை பாதிக்கக்கூடாது அல்லது அவருக்கு எதிராக விமர்சனங்கள் நிச்சயமாக எழும் என்ற அடிப்படையில் அதனை நாங்கள் வெளியிடவில்லை. ஆனால் அந்த உரிய புகைப்படங்களை உரிய ஆதாரங்களுடன் உரிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம்.
ஒரு போலி உறுதியொன்றை தயாரித்ததாக என்ற சந்தேகத்தில் கைது செய்த கைது செய்வதற்காக யாழ்ப்பாண விசேட குற்றத்தடுப்பு பிரிவினர் சென்றிருந்தார்கள். அப்படி சென்ற சமயம் அவர் யாழ் மாவட்டத்தை விட்டு தன்னுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக வெளியேறி இருந்த சூழ்நிலையிலே அந்த வீட்டில அவருடைய தாயும் தகப்பனும் தான் இருந்தவர்கள். அந்த நேரம் போலீசார் வீட்டை சோதனையிட வேண்டும் என்று கூறி வீட்டுக்குள்ளே சென்று ஒரு பெண் உத்தியோகஸ்தர் சென்று தேடியிருக்கிறார். ஒரு சட்டத்தரணியை கைது செய்வதில் எந்த சட்டத்தடையும் இல்லை. ஒரு சட்டத்தரணிக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுப்பதிலே எந்த சட்ட தவறும் இல்லை. ஆனால் ஒரு தேடுதல் ஆணை இல்லாமல் ஒரு எந்த நபருடைய வீட்டுக்குள்ளேயும் சென்று தேடுதல் செய்ய முடியாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் ஒரு சட்டத்தரணிகள் ஒரு ஒரு போராட்டத்தை இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் ஆரம்பத்திலே நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருந்தோம். அதற்கு பின்னர் ஒவ்வொரு சட்டத்தரணிகள் சங்கமுமாக தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருந்தார்கள். இது வடக்கு மாகாணத்திலே பல சட்டத்தரணிகள் சங்கம் இருக்கிறது. அனைத்து சட்டத்தரணிகள் சங்கமும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து தெரிவித்திருந்து வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற கிளிநொச்சி போன்ற பிரதேசத்தில் இருக்கிற சட்டத்தரணிகளும் இன்றைய தினம் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறார்கள். வடமாகாணத்தில் இருக்க எந்த நீதிமன்றத்திலும் சட்டத்தரணிகள் வழக்குகளிலே தோன்றவில்லை. அதே போல கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் சங்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து சில மணி நேரம் தங்களுடைய தொழிலை புறக்கணிப்பு செய்து இந்த இந்த போராட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதிலே வந்த இதிலே சொல்லுகின்ற செய்தி நாங்கள் என்னவென்றால், ஒரு சட்டவிரோதமான செயற்பாடுகளிலே எவருக்கு எதிராகவும் போலீஸ் துறையோ சட்ட அமலாக்கல் துறையோ ஈடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. நாங்கள் சட்டத்தரணிகள் போராடுவது இது முதலாவது தடவை இல்லை. ஒரு பல வழக்குகளிலே குற்றஞ்சாட்டப்பட்ட சந்தேக நபராக இருந்த ஒரு சாதாரண நபர் நீதிமன்ற வாசலிலே வைத்து வேறு ஒரு வழக்குக்கு வந்த நேரம் கைது செய்யப்பட்டதற்கு நாங்கள் கால வரையின்றி கால வரையின்றி தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை புறக்கணித்திருந்த நாங்கள் கடைசியிலே எங்களுடைய கோரிக்கைகளை உயர்மட்டம் ஏற்று அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய போராட்டம் முடிவடைந்திருந்தது. இந்த போராட்டம் காலவரையற்ற போராட்டம் இல்லை. நாங்கள் வேறு வகையிலே இதற்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபட்டாலும் எங்களுடைய பணி அடையாள பணி புறக்கணிப்பு தான் இன்றைய தினத்தோடு இந்த பணி புறக்கணிப்பு முடிவடையும். ஆனால் இந்த போராட்டத்தினுடைய உண்மை நிலைவரம், நாங்கள் என்ன நோக்கத்தை அடைய விரும்புகிறோம், எப்படியான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கிறது, இந்த போலீசார் நடந்து கொண்ட விதம் சம்பந்தமாக ஒரு விரிவான ஒரு ஒரு மீடியாக்கான செய்தியை கூற்றுக்களை நாங்கள் விரைவிலே நாங்கள் ஆராய்ந்து வெளியிட இருக்கிறோம். ஆகவே இந்த இந்த போலீசாருடைய இந்த அராஜகமான செயற்பாட்டுக்கு எதிராக எங்களுடைய கடுமையான கண்டனங்களை சட்டத்தரணிகளாகிய நாம் பதிவு செய்து செய்து வருகின்றோம். போலீஸ் அதிகாரிகள் இந்த சட்டவிரோத செயற்பாட்டிலே ஈடுபட்ட நபர்கள் மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்த வேண்டும் என்று நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆகவே இதற்கு நாங்கள் பொதுமக்கள் எங்களோட கோபம் கொள்ளக்கூடாது. நாங்கள் தாழ்மையாக வேண்டுவது என்னென்றால், பொதுமக்களுடைய பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் போராடி இருக்கிறோம். சட்டவிரோத செயற்பாடு ஒன்றுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக சட்டவிரோத கைதுகள், சட்டவிரோத தேடுதல் என்பது நாங்கள் அனுமதிக்கப்பட முடியாது. நாங்கள் நாகரிகம் அடைந்த சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எல்லா விடயங்களையும் சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் சட்ட அமலாக்கத்துறை செயற்பட வேண்டும். பாரதூரமான குற்றவாளியா பாரதூரமற்ற குற்றவாளியா என்று என்று பார்க்காமல் எல்லாத்துக்கும் சட்டபூர்வமாக அணுகுகின்ற போதுதான் ஒரு உண்மையான நீதியை அடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு ஆதரவளித்த அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் அனைத்து சட்டத்தரணி சங்கத்துக்கும் மிக முக்கியமாக எங்களுடைய தாய் சங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.